எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels, I P T V எல்லாமே ஃப்ரீயாக வருங்க. இந்த பாக்ஸ் மட்டும் நீங்கள் வாங்கினா போதும். அன்லிமிட்டடாக Android applications, Google Play Store, YouTube எல்லாமே பார்த்துக்கலாம். மல்டி பர்பஸ் கொண்ட இந்த பாக்ஸ் உங்களுக்கு வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூபாய் கிடைக்குங்க. எங்ககிட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு box, remote, adapter, H D M I cable, Jio T V, local T V, Ilangai channels, I P T V, Google Play Store, ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸ், யூடியூப் எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கலாம். மொபைல் ஸ்க்ரீனு கேஸ்ட் பண்ணிக்கலாம். அனைத்து வகையான ஆப்ஷன்ஸ் இதிலே இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், எங்களோட வெப்சைட் இருக்குது. W W W dot Tamil D T H dot com அப்படின்ற வெப்சைட்டில் டேரெக்டாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அல்லது இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ரெண்டு மொபைல் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நாங்கள் கால் எடுக்கல அப்படின்னா அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இம்மிடியேட்டாக எங்கள் டீம் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. அதாவது பொருள் வந்ததுக்கப்புறம் பணம் கொடுக்கக்கூடிய வசதி எங்ககிட்ட கிடையாது. நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டையும் முன்கூட்டியே பே பண்ணால் மட்டும்தான் இந்த பாக்ஸை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். அதனால் கால் பண்ணி சிஓடி இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. கம்பல்சரி சிஓடி கிடையாது. இந்த பாக்ஸ் உங்களுக்கு நாலு ஜிபி ரேமு, முப்பத்தி ரெண்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோட ஹையர் வேரியன்ட் பாக்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. இந்த வீடியோவில் பாக்ஸ் எப்படி இருக்குது, அன்பாக்சிங் மற்றும் சேனல்ஸ் எப்படி ப்ளே ஆகுது, இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற முழுவித தகவலும் கம்ப்ளீட்டாக அதில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே உள்ளே இந்த மாதிரி தான் இருக்கும். மேலேயே உங்களுக்கு brand new T ninety five Android Jio T V set top box கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அடாப்டரு, இந்த பாக்ஸுக்கு உண்டான ஒரு ஸ்மார்ட் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டில் எல்லா ஆப்ஷனுமே அவைலபிள். இந்த ரிமோட்டில் நம்ம முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் டிவியை இதிலேருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ இது உங்களோட பாக்ஸுக்கும் உங்களோட டிவிக்கும் இடப்பட்ட கனெக்ஷனை உறுதிப்படுத்தும். அடுத்ததாக இதிலே ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா படித்து பார்த்துக்கலாம். பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். மற்ற பாக்ஸை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இதில் த்ரீ டி டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டி நைன்டி ஃபைவ் அப்படின்னு பாக்ஸுக்கு மேலே த்ரீ டி டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளவு சூப்பராக இருக்குது. இது பாக்ஸுக்கு முன்பக்கம். இதில் ஒரு டிஸ்பிளே இருக்குது. அந்த டிஸ்பிளேயில் உங்களுக்கு நம்பர்ஸ் என்னென்ன கனெக்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூஎஸ்பி போர்ட், ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. பென்ட்ரைவ் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மெமரி கார்டு டேரக்ட். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா four G B RAM, thirty two G B internal memory அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதாங்க T ninety five brand new Android Jio T V setup box. இந்த பாக்ஸை ஆன் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆன் ஆகும். இந்த பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். இதில் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோம். ஹோமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் வருது. இதில் உங்களுக்கு யூடியூபு, குரோமு, my files எல்லாமே இருக்கும். தேவைப்பட்டால் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அப்ளிகேஷன்ஸ். அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷன்ஸ் மற்றும் இதிலே வரக்கூடிய ப்ரீலோட் அப்ளிகேஷன் எல்லாமே உங்களுக்கு இதிலே வரும். அடுத்ததாக செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் language, wallpapers, date and time மற்றும் எபோட்டு, மோர் செட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. இதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனப் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லேயுமே இது வந்து அவ்வளோ சீக்கிரமாக வராது. இதில் டேரக்ட் க்ளீன் இருக்குது. அப்ளிகேஷன்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு ஓப்பனில் இருந்தாலோ அல்லது பாக்ஸ் ஹேங் ஆனாலோ இமிடியேட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டைரக்ட் அன்இன்ஸ்டாலர் இருக்குது. ஸோ தேவைப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் வச்சுக்கிட்டு தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸை டேரெக்டாக நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம். அடுத்ததாக இதில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை. உங்கள் ஏரியாவில் அல்லது உங்கள் வீட்டில், உங்கள் ஆஃபீஸில் எந்த ஒய்ஃபை இருந்தாலும் நீங்கள் இது கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் five G and two point four G ரெண்டு சப்போர்ட்டுமே இருக்குது.
முடக்கி வைக்கப்பட்டுள்ளனர்.
அடுத்ததாக இதில் வரக்கூடிய jio tv சேனல்ஸை பாருங்கள்.
இந்த முடியும். படக்கூடிய.
Q R code.
அடுத்ததாக இதில் வரக்கூடிய லோக்கல் சேனல்ஸை பாருங்கள். ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா W W W dot Tamil D T H dot com அல்லது எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இமிடியேட்டாக வாங்கிக்கலாம்.
பேர் பார்த்திருக்காங்க.
என்கிட்ட.
Meme engineer.